ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதம். மனித வாழ்க்கையில் உண்மையான ஆனந்தத்தின் ஆதாரம் என்ன, அதை எவ்வாறு வளர்த்து கொள்ளலாம் என்று பகவான் இன்று நமக்கு அன்புடன் வழங்குகிறார்கள். ஆனந்தத்தை அனுபவிக்க உதவும் அன்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அன்புடன் நாளை தொடங்குங்கள். அன்பால் நாளை நிரப்புங்கள். அன்புடன் நாளை முடியுங்கள். இதுவே இறைவனை அடையும் வழி. இதனை நீங்கள் நடைமுறையில் கொண்டு வந்தால் துயரங்களும் சிரமங்களும் உங்களை கலங்க செய்யாது. இதயம் ஆனந்தத்தின் இருப்பிடமாகும். தூய்மையும் அன்பும் நிறைந்த இதயத்தில் இருந்து உண்மையான ஆனந்தம் பிறக்கிறது. அத்தகைய ஆனந்தத்தை அனுபவிக்க முயலுங்கள். உலகில் உள்ள பிற அனைத்து மகிழ்ச்சிகளும் தற்காலிகம் ஆனவையே. குழந்தைகள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. யாராவது சிரித்தால் அவர்கள் திரும்ப சிரிப்பார்கள். அது மனிதனின் இயல்பாக உள்ள ஆனந்தத்தின் வெளிப்பாடாகும். மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தம் இரண்டுக்கும் வித்தியாசம் உள்ளது. பொதுவாக மகிழ்ச்சி என்பது தற்காலிகம் ஆனது, அது வரும் போகும். ஆனால் ஆனந்தம் என்பது உள்ளத்தில் இருந்து எழுவது, அது இதயத்தில் இருந்து பெருகி வரும் அனுபவம். அது இறைவனுடன் ஒன்றுபடும் போது தோன்றுகிறது. இறைவனிடமிருந்து தனித்து இருக்கிறேன் என்ற உணர்வு இருக்கும் வரை ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது. வர இருக்கும் நாட்களில் நீங்கள் அத்தகைய ஆனந்தத்தை நிறைவாக அனுபவிக்க வேண்டும். வயதோ பதவியோ அல்லது இந்த பௌதிக உலகில் உள்ள எந்த ஒரு பொருளும் ஆனந்தத்தை அளிக்க முடியாது. தூய்மையும் அன்பும் நிறைந்த இதயமே ஆனந்தத்தின் ஒரு ஆதாரம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக உரை 14ஆம் தேதி ஜனவரி மாதம் 2005ஆம் ஆண்டு. மனிதனின் முயற்சியும் இறைவனுடைய அருளும் ஒன்று இணையும் போதே உண்மையான மகிழ்ச்சி உருவாகிறது என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.